தாவீதுக்கு சின்ன வயசு தான். அந்த சின்ன வயசுலே ஆடு மேய்த்து கொண்டிருந்தாலும் யாழ் மீட்டுவதிலே பயிற்சி எடுத்துக்கொண்டவனாயிருக்கிறான். நமக்கு ஒரு வேளை செஞ்சா ஒரு வேளை கொடுத்தா அந்த ஒரு வேளை மட்டும் செய்யக்கூடாது, அடுத்த வேலையிலும் கவனம் செலுத்துறவர்களாக இருக்கணும். திறமைகளை வளர்த்துக் கொள்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதனால தான் தேவ சமூகத்திலிருந்து அவனுக்கு அழைப்பு வருகிறது. அபிஷேகம் பண்ணப்பட்ட அடுத்த காட்சியே என்னது? ராஜ சமூகத்திலிருந்து தாவீதுக்கு அழைப்பு வருகிறது. தாவீதுக்கு ராஜ சமூகத்திலே ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. அந்த பொறுப்பை நிறைவேற்ற போகிறான். போன உடனே அவன் வாலிபனாக இருந்ததுனால சவுல் சிநேகித்தான் பார்க்கிறோம். சவுல் தாவீதை அழைத்து அனுப்பியதன் மூலம் அவனுடைய மேய்த்தல் தொழில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது. சரிங்களா? அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே ராஜ சமூகத்திலிருந்து அழைப்பு, ராஜாவை போய் பார்க்கிறான். ராஜாவை போய் பார்த்த உடனே சவுல் இவனை மிகவும் நேசித்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு சாமுவேல் பதினாறு இருபத்தி ஒன்னு படிக்கிறோம். பாருங்க, அவர் யாழ் எடுத்து மீட்டுறாரு, அசுத்தாவி விலகி போனது. இந்த அசுத்தாவி கண்ணுக்கு தெரியாது. அதே போல யாழின் இசையும் இசையும் கண்ணுக்கு தெரியாது. ரெண்டும் ஒண்ணு ஒண்ணு மோதுது. யார் அசுத்தாவியும் யாழின் இசையும் மோதும் பொழுது அசுத்தாவி பின்னிட்டு திரும்பி ஓடிவிட்டது. சரிங்களா? யாழ் வாசிப்பதிலே தேறியவன் இந்த தாவீது. பழைய ஏற்பாட்டிலே பேய ஓட்டின ஒரே ஆளு தாவீது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஒரு போஸ்டிங் கொடுக்கறதுக்காக ஆயுததாரியாக வைத்துக் கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறோம். சவுலுக்கு தாவீது ஆயுததாரியாக மாறினான் பார்க்கிறோம். இப்ப பதினேழாம் அதிகாரம் உலக சரித்திரத்திலேயே ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடக்க போகுது. பைபிள்லேயே ரொம்ப முக்கியமானது இந்த ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரமும் பதினேழாம் அதிகாரமும். பதினாறாம் அதிகாரம் தாவீதுடைய இன்ட்ரடக்ஷன், அறிமுகத்தை காட்டுது. பதினேழாம் அதிகாரம் தாவீதின் வெற்றியை காட்டுகிறது. பதினாறாம் அதிகாரத்துல அவன் வாசிப்பதில் தேறியவன் என்று நிரூபித்தான். ஒருத்தன் அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறான். என்ன கொடுக்கிறான்? அவன் வாசிப்பதில் தேறியவன் சாட்சி கொடுக்கும்போது அந்த சாட்சியை இவன் நிறைவேற்றுகிறவனாக இருக்கிறான். சரிங்களா? அடுத்து என்ன? வாசிப்பதில் தேறியவன், யுத்த வீரன், பராக்கிரமசாலி, காரியசமத்தன், சௌந்தரியம் உள்ளவன். இப்பொழுது அவன் பராக்கிரமசாலி, காரியசமத்தன், சௌந்தரியம் உள்ளவன், யுத்த வீரன் என்று அவன் நிரூபிக்க வேண்டும் பதினேழாம் அதிகாரத்துல. அதை தான் நம்ம பார்க்க போறோம். அடுத்து பார்க்கிறோம். இப்ப ராஜ சமூகத்துல தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட வேலை யாழ் மீட்டுறது, அதை சிறப்பாக செய்து முடித்து விட்டான். சரிங்களா? இப்ப இவனாக தானாக கேட்டு பெற்ற வேலை கோலியாத்தை கொல்றது, அதை நம்ம பத்தி பார்க்க போறோம். தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட யாழ் மீட்டும் வேலையும் சிறப்பாக செய்து முடித்தான். தான் கேட்டு பெற்ற வேலையையும் கோலியாத்தை கொல்றது, அதையும் சிறப்பாக செய்து முடிக்கிறான். பார்க்கலாம். எப்பொழுது கோலியாத்தை எதிர்த்து ஜெயிச்சானோ அப்பொழுது முதல் நிரந்தரமாய் அவனுடைய ஆடு மேய்க்கும் தொழில் நிறுத்தப்பட போகிறது. இப்ப தற்காலிகமாக தான் தாவீதோட ஆடு மேய்க்கும் தொழில் நிறுத்தப்பட்டது. சரி, இப்ப பதினேழாம் அதிகாரம் பெலிஸ்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் யுத்தம். பெலிஸ்தியருக்கு அடிக்கடி யுத்தம் நடக்கிறதா, சரிங்களா? பக்கத்து நாடு இல்லையா, அடிக்கடி யுத்தம் நடக்கிறதா. கோலியாத்துடைய அறிமுகம்.